மலைசந்து, மூங்கில்புதூர், கல்குர்கி, மகாராஜா கடை பகுதிகளில் நடைபெறும் கனிம வள திருட்டை தடுக்க கோரிக்கை. krishnagiri மாவட்டத்தில் கனிம வள திருட்டில் பலர் ஈடுபடுவதாக குத்தகை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கவலை. அரசு புறம்போக்கு மலைப்பகுதிகளில் உள்ள கல் குவாரிகளை குத்தகைக்கு எடுத்து வேலிக்கல், கம்பக்கல், உடைக்கற்கள் உள்ளிட்ட பொருட்களை உற்பத்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மூங்கில்புதூர், மலைசந்து உள்ளிட்ட பகுதிகளில் தனிநபர்கள் சிலர் கற்களை வெட்டி கடத்துவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து குவாரி உரிமையாளர்கள் தெரிவிக்கையில், krishnagiri மாவட்டத்தில் உரிமம் இல்லாமல் செயல்படும் கல் குவாரிகளால் தங்களது தொழில் பாதிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர். கனிம வள திருட்டை தடுக்க மாவட்ட ஆட்சியர் மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விட்டுள்ளனர்.
நாங்கள் வந்து டெண்டர் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஒன்றும் வரதில்லை. அவங்க பார்த்தீங்கன்னா லோடுக்கு வந்து 300 கல், 350 கல் ஓவர் டன்னேஜ் போட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து கரெக்டாக எங்கள் ஓனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 200 கல் தான் ஏற்றணும், அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது. ஏன்னா வண்டியில் போகிறவங்க டிரைவருக்கு ஆளுங்களுக்கெல்லாம் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி 200 கல் தான் போடுறாங்க. எங்களுக்கு லோடுக்கு வந்து 1 லட்ச ரூபா வருதுன்னா அவங்களுக்கு 2 லட்ச ரூபா வருது. அப்போ டெண்டர் அவங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குது, எங்களுக்கு வந்து லாபம் வர மாட்டேங்குதுங்க. இப்போ நாங்கள் பில் இல்லாத அன்லீஸில் நிறைய பேர் செய்கிறாங்க. அன்லீஸில் செய்கிறவங்களும் கொஞ்சம் கலெக்டர் முன்னாடி நின்று அவங்களெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் எங்கள் தொழில் வந்து கொஞ்சம் முன்னேறும். கொஞ்சம் கலெக்டர் மட்டும் முன்னாடி நின்று கொஞ்சம் பண்ணாருன்னு நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து மலைசந்து, மூங்கில்புதூர், மாதேப்பட்டி இந்த சரௌண்டிங்கில் நிறைய பேர் செய்கிறாங்க. மகாராஜ கடை லைனில் நிறைய பேர் செய்கிறாங்க. இதை தாசில்தார், உத்தாரி அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கமிஷன் வாங்கிட்டு அவங்க விட்டுறாங்க, யாரையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது மெயின் தாசில்தார், உத்தாரி இவங்களெல்லாம் கொஞ்சம் கலெக்டர் முன்னாடி நின்று பார்த்தாருன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோ.
ஐயா வணக்கம். நாங்கள் krishnagiri Melpatti sir. நாங்கள் கல் உடைக்கிற தொழில் செஞ்சு பொழைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே krishnagiriயில் ஒரு 3 குவாரி லீஸில் இருக்குது. மேல்பட்டிங்க. மேல்பட்டியில் பார்த்தீங்கன்னா கல் வேலை செஞ்சு நாங்கள் போய்க்கிறோம். புயரத்தை சேர்ந்தவங்க நாங்கள். கல் நம்பி பொழைச்சிட்டு இருக்கிறோம். இதை விட்டு பார்த்தீங்கன்னா அவுட்டரில் லீஸ் இல்லாத இடத்துலலாம் நிறைய வேலை செஞ்சு கல்லை கடத்திட்டு போகிறாங்க. கனிம வளத்தை எல்லாம் திருடுறாங்க. கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் திருடிட்டு போகிறாங்க. அதனால் எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்குது. அதனால் இப்போ இந்த மூங்கில் புதூர், என்ன மலைசந்து அந்த பக்கம் அங்கேயும் லீஸ் பார் இருக்குதுங்க. அங்கே செஞ்சால் பரவாயில்லைங்க. இது அன்லீஸில் எடுத்து பில்லு இல்லாத ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. அது ஏதாவது கலெக்டர் ஐயா ஏதாவது பார்த்து அதுக்கு ஏதாவது இது பண்ணணும். பண்ணலைன்னா அங்கே திங்கக்கிழமை போயிட்டு மறுபடியும் மனு கொடுக்கலான்ட்டு இருக்கோங்க கலெக்டர்கிட்ட வர திங்கக்கிழமை.
கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுது.
வணக்கம்.